சொல்லுங்க எது கருப்பாடுங்களா வெள்ளாடுங்களா ஓ கருப்பாடு வெள்ளாடா இது என்ன சாப்பிடும் சார் எது கருப்பாடா கருப்பாடு வெள்ளாடு என்ன சாப்பிடும் அதுவும் தான் சாப்பிடும் எங்க தூங்கும் கருப்பாடா வெள்ளாடுங்களா வெள்ளாடு எங்க தூங்கும் அங்கே ஒரு கொட்டா இருக்கு பாருங்க தான் தூங்கும் எங்க தூங்கும் அதே கொட்டையில தான் தூங்கும் சரி இது குடிக்க என்ன குடிப்பீங்க என்ன குடிக்கும் எது சார் கருப்பாட வெள்ளாடுங்களா கருப்பாடுக்கு சொல்லுங்க தண்ணி குடிக்கும் வெள்ளாடுக்கு என்ன கொடுப்பீங்க அதுவும் தண்ணி தான் சார் குடிக்கும் என் எருமை ரெட்டுக்கு ஒரே பதில் தானே அப்புறம் என்னடா கருப்பாட விளையாடா கருப்பாட விளாடான்னு கேட்டீங்கன்னா உயிரை வாங்கிட்டு இருக்க ராச கருப்பாடு தான் எங்களுதுங்க ஓ வெள்ளாடு அதுவும் எங்களுது தான் ஐயோ க்யூ